Thaiveedu, June மாதம் 2023ஆம் ஆண்டு. கட்டுரை: திருக்குறளில் தொல்காப்பிய அகத்திணை மரபுகள் ஓர் ஆய்வியல் நோக்கு. எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். தமிழியல் தொடர்பான பன்முக தளங்களின் ஆய்வுப் பரப்புகள் பரந்து விரிந்தவை. முடிவற்ற ஆய்வுகளும் வெளியிடப்பட்ட முடிவுகளும் கூட மேன்மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய ஆழம் கொண்டவை. உலகளாவிய மொழியியல், வரலாற்றியல், தொல்லியல் ஆய்வாளர் பலரும் பேர் ஆர்வத்துடன் ஈடுபடுகின்ற ஆய்வுப் பரப்புகள் பலவற்றை தமிழியல் கொண்டுள்ளது. தமிழிலக்கிய பரப்பும் மிக விரிந்த பல ஆய்வுக்களங்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியம் தொட்டு அண்மைக்கால இலக்கியங்கள் வரையிலான ஆயிரக்கணக்கான இலக்கிய ஆய்வுகள் தோன்றியுள்ளன. இக்காலத்தையும் வியத்தகு முடிவுகளோடு ஆய்வுகள் வெளிவந்தவாறே உள்ளன. எழுகின்ற வினாக்களும் வினா தொடர்பான சிந்தனைகளும் புதிய ஆய்வு முறைகளும் இலக்கிய ஆய்வுக்களங்களை விரிவுபடுத்திச் செல்கின்றன. ஆய்வு சிந்தனையை தூண்டுவதில் வினாக்களே முதலிடம் பெறுகின்றன. பன்மொழி இலக்கியங்களோடான ஒப்பியல் ஆய்வுகளும் வளர்ந்து செல்லும் திறனாய்வு முறைமைகளும் புதிய வினாக்களுக்கு வழிகோலுகின்றன. இதன் அடிப்படையில் தோற்றம் பெற்றதே திருக்குறளின் இன்பத்துப்பாலில் காணப்படுகின்ற தொல்காப்பிய அகத்திணை மரபுகள் பற்றிய வினாக்கள். திருக்குறளுக்கும் தொல்காப்பியத்துக்குமான தொடர்புகளையும் திருவள்ளுவர் கையாண்டிருக்கும் தொல்காப்பிய கூறுகள் பற்றியும் பல்வேறு ஆய்வுகளும் நூல்களும் வெளிவந்துள்ளன. எமக்கு கிடைத்திருக்கும் தரவுகளுக்கு அமைய தொல்காப்பியருக்கும் திருவள்ளுவருக்குமான கால இடைவெளியை 5 நூற்றாண்டுகள் என கொள்ளலாம். இரண்டு படைப்புகளுமே அவை எழுந்த காலத்துக்குரிய சூழலின் பல்வேறு பண்பு நிலைகளை படியெடுத்தும் ஒன்றியும் அக்கால மக்களின் தேவைகளை முன்னிறுத்தியும் ஆக்கப்பட்டிருக்க வேண்டும். இரு படைப்புகளுக்கும் பொதுவாக திகழும் அகத்திணை கூறுகளை ஒப்பிட்டு ஆய்வு செய்யும் இடத்தே இரு வேறுபட்ட காலங்களில் வாழ்ந்த தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வியல் மாற்றங்களை கண்டுகொள்ளலாம். இந்த மாற்றங்கள் ஏற்பட ஏதுவாக இருந்த காரணிகளையும் இதன் வழியே உய்த்துணர முடியும். இந்த நோக்கில் அமைந்த சிறு முயற்சியே இந்த ஆய்வுக் கட்டுரை. தொல்காப்பியர் காலமும் பெயர் காரணமும். தொல்காப்பியத்தின் தோற்ற காலம் குறித்த தெளிவான முடிவுகள் இன்று வரை பெறப்படவில்லை. எனினும் பெரும்பாலான அறிஞர்கள் இந்நூல் சங்க இலக்கிய காலத்துக்கு முற்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். காலந்தோறும் இந்த நூலை படி செய்தோர் ஆங்காங்கே இடைச்செருகல்களை மேற்கொண்டிருந்திருக்கின்றனர் என பல சான்றோர் கருதுகின்றனர். தொல்காப்பியத்தின் தோற்ற காலம் பற்றிய கருத்து முரண்பாடுகளுக்கு இவ்விடைச்செருகல்களே காரணமாக உள்ளன எனவும் கூறுகின்றனர். எனினும் பல்வேறு சான்றுகளையும் அறிஞர் பலரின் கருத்துக்களையும் எடுத்து விளக்கி தொல்காப்பியர் காலம் கிறிஸ்துவுக்கு முன் 4ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என பேராசிரியர் கு. முத்துராசன் தனது சங்ககாலம் என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். எடுத்துக்காட்டாக தொல்காப்பியரின் எழுத்ததிகாரத்தில் ஆவோடல்லது ஜகர முதலாது என்கின்றார்.
யா என்ற எழுத்தன்றி பிற யாவரிசை உயிர்மெய் எழுத்துகள் சொல்லுக்கு முதலாக வரா என்பது தொல்காப்பிய விதி. எடுத்துக்காட்டு யானை, யாழ், யாழி. ஆனால் சங்க இலக்கியங்கள் யா என்ற எழுத்தை மொழி முதல் எழுத்தாக பயன்படுத்துகின்றன. சங்க இலக்கியங்களுக்கு பின் தொல்காப்பியம் தோன்றியிருக்குமானால் இவ்விதியை தொல்காப்பியர் எழுதியிருக்க மாட்டார். பேராசிரியர் மு. இராகவையங்கார் போன்ற பலர் தமது நூல்களில் தொல்காப்பியர் காலத்தை தெளிவாக வரையறுத்துள்ளனர். தொல்காப்பியர் என்ற பெயர் குறித்து முன்வைக்கப்பட்ட பல்வேறு கருத்துகளும் கூட முடிவுகளுக்கு வந்துவிட்டன. தொல்காப்பியம் என்ற பெயருக்கு பலரும் தொன்மையான காப்பியம் என்றே இன்றும் பொருள் உரைக்கின்றனர். அது தவறு. காப்பியனார் என்பது அக்காலத்தில் நிலவியது ஒரு இயற்பெயர். நற்றிணையில் காப்பியஞ்சேந்தன் என்பாரும் பதிற்றுப்பத்தில் காப்பியாற்று காப்பியனார் என்பாரும் பாடல்களை யாத்துள்ளனர். காப்பியாறு, காப்பியக்குடி என்ற ஊர்களும் இருந்திருக்கின்றன. தொல்காப்பியர் என்பது இயற்பெயராகவும் நூலை எழுதிய இவர் பெயரே நூலுக்கும் ஆயிற்று என கொள்ளலாம். தமிழ் இலக்கண வரலாற்றில் தொல்காப்பியம் முதல் நூல் அன்று என்பதை அனைவரும் அறிவர். தொல்காப்பியத்துக்கு முன்னெழுந்த பல இலக்கண நூல்களின் தொடர்ச்சியும் வளர்ச்சியுமே தொல்காப்பியம் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. திருக்குறளின் காலம். திருக்குறள் தோன்றிய காலத்தை ஓரளவுக்கு அறிஞர்கள் அறுதியிட்டு கூறியிருக்கின்றனர் என்றே கருதலாம். கிறிஸ்துவுக்கு பின் 2ஆம் நூற்றாண்டில் தோன்றியதாக கருதப்படும் மணிமேகலை தெய்வம் தொழாகள் கொடுநற் தொல்தழுவால் பெய்யெனப் பெய்யும் பெருமழை என்றவப் பொய்யில் புலவன் பொருளுரை தேராய் என கூறுகிறது. இதற்கு அமைய வள்ளுவர் இரட்டை காப்பியங்களுக்கு முந்தியவர் என்பது ஐயத்துக்கிடமின்றி உறுதியாகிறது. சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்ட பரத்தையர் ஒழுக்கம், கள், ஊனுணவு போன்றவற்றை வள்ளுவர் மறுக்கின்றார். அத்தோடு சங்க இலக்கியங்களில் பெரிதும் பயின்று வராத வெண்பா என்ற யாப்பு வடிவத்தை கையாளுகின்றார். சங்க இலக்கியங்களிலும் அதற்கு முன்னாலும் கடவுள் வாழ்த்து என்ற மரபு இல்லை. பின்னாட்களில் திருக்குறளே கடவுள் வாழ்த்து என்ற புதுமரபை தோற்றுவித்த இலக்கியம் என கருத இடமுண்டு. சங்க இலக்கிய கருத்துகள் பல திருக்குறளில் இடம்பெற்றிருக்கின்றன. எடுத்துக்காட்டுக்கு ஒன்றை நோக்குவோம். கபிலர் எழுதிய குறிஞ்சிப்பாட்டில் விரிந்துண்டெஞ்சிய மிச்சில் பெருந்தகை நின்னோடுண்டலும் புரைவதென் றாங்கே என்ற வரிகள் வெளிப்படுத்தும் கருத்தையும் ஓசை ஓட்டத்தையும் உள்வாங்கிய வள்ளுவர் வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலம் என்கின்றார். இவை போன்ற ஏராளமான எடுத்துக்காட்டுகளை நாம் காணலாம். இவற்றின் வழியே திருக்குறள் ஏறக்குறைய முதலாம் நூற்றாண்டில் தோன்றிய அறவிலக்கியம் என கருதலாம். தொல்காப்பியரின் அகத்திணையியல் பின்னணி. ஒரு மொழிக்கான இலக்கணம் எழுத்து, சொல் என்ற இருவகை பயன்பாட்டு போக்குகளுக்குள் மட்டுப்படுத்தப்படுவதே பொது வழக்கு. ஒரு மொழி தொடர்பாடலில் அந்த மொழியை தவறின்றி பயன்படுத்த வேண்டுமெனில் மொழியின் கட்டமைப்புகளையும் பயன்பாட்டு விதிகளையும் மாந்தருக்கு கல்வி வழியே கற்றுக் கொடுக்க வகுக்கப்பட்டதே மொழி இலக்கணம்.
இக்கல்வி பொதுவாக எழுத்து சொல் என்ற இரு பரப்புக்குள் அடங்கி விடுவன. ஆனால் தொல்காப்பியரும் அவருக்கு முற்பட்டோரும் மாந்த வாழ்வுக்கும் இலக்கணம் வகுக்க முற்பட்டமை வியப்புக்குரியதே. இலக்கியங்கள் தோன்றிய பின்னரே இலக்கணங்கள் தோன்றுவன என்பது அறிஞர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட பொது வழக்கு. தமிழிலும் அவ்வாறே. சங்க இலக்கியங்களின் செழுமை நீண்ட இலக்கிய வரலாற்று தொடர்ச்சியின் வழியாக வளர்ச்சியுற்று வந்துள்ளது என்றே கொள்ள வேண்டும். இலக்கியங்களே வாழ்வையும் வரலாற்றையும் மரபுகளையும் காலந்தோறும் காவிச் செல்ல வல்லன என்பதை இலக்கணிகள் உணர்ந்திருந்தனர். இலக்கியத்தின் பாடுபொருள் மக்களின் வாழ்வையே முதன்மையாக கொண்டிருந்தது. மக்களின் வாழ்க்கை முறைகள் நிலங்களுக்கும் கால மாற்றங்களுக்கும் அமைய வேறுபாடுடையதாக இருந்தன. தமிழர்களின் பல்வகை நில அமைவுகளுக்கு உட்பட்ட மாறுபட்ட வாழ்வை அகப்புற நிலைகளில் நுட்பமாகவும் தெளிவாகவும் வகுத்தும் தொகுத்தும் வழங்கும் போது படைக்கப்படும் இலக்கியங்களின் பாடுபொருளான மக்கள் வாழ்வானது நிலமயக்கம் காலமயக்கமின்றி பொருத்தமான முதல் கரு உரி பொருள்களுக்கு அமைய நேர்த்தியும் சிறப்பு மிக்கதாக பதிவுறும் ஒன்றே இலக்கணிகள் கருதினர். அன்றைய இலக்கணிகள் இலக்கியத்தின் உயிராகவும் உடலாகவும் இயங்கவல்ல முதல் கரு உரி பொருள்களையும் நில அமைவுக்கு ஏற்ப வகுத்தும் அந்நிலத்து மாந்தரின் நிலைத்த உணர்ச்சிகளின் களமாக அகவாழ்வையும் புறவாழ்வையும் துல்லியமாக அறிவுசார் நிலையில் தொகுத்தும் இலக்கணம் எழுதினர். இது மாந்தவினத்தின் வாழ்வு பொருளை மையம் கொண்டு எழுந்ததனால் பொருளிலக்கணமாயிற்று எனலாம். முடிவாக, மொழியின் தொடர்பாடல் வாயில்களான எழுத்து சொல் என்பவற்றோடு படைக்கப்படுகின்ற இலக்கியத்தின் பேசுபொருளாக அமையும் மக்கள் வாழ்வும் இயற்கையோடு ஒட்டிய இயல்பு மிக்கதாக குறித்த வரையறைகளுக்கு உட்பட்டு அமைய வேண்டும் என இலக்கிய படைப்பாளர்களுக்கு அறிவுறுத்துவதே பொருள் இலக்கணம் என கருதலாம். பொருள் அதிகாரத்தில் உள்ள 9 இயல்களும் இலக்கியம் படைப்பவர்களுக்கே உரியது என்பதை கருத்தில் கொள்ளுதல் நன்று. பொருள் இலக்கணம் இலக்கியம் படைப்பவர்களுக்கு வழிகாட்டவென எழுந்தாலும் பிற்காலத்தில் அதுவே தமிழரின் வாழ்வியல் நெறிகளை கற்பிக்கும் கல்வியாகவும் பழந்தமிழரின் பண்பாட்டை உய்த்துணரும் அறிவியற் பெட்டகமாகவும் திகழ்வதாயிற்று. திருக்குறளின் அகத்திணை பின்னணி. தொல்காப்பியம் இலக்கண நூல் என்றளவில் இலக்கியக்காரருக்கு வழிகாட்டுதலையே முதன்மை குறிக்கோளாக கொண்டு எழுந்தது என குறிப்பிட்டோம். எனவே இலக்கிய பாடுபொருளுக்கான இலக்கணம் என்ற வகையில் எழுந்ததே பொருள் இலக்கணம். ஆனால் திருக்குறள் அறநூல். மக்களின் நல்வாழ்வுக்கு வழிகாட்டுவதே வள்ளுவரின் தலையாய இலக்கு. தொல்காப்பியம் இலக்கியத்தின் பாடுபொருள் என்ற நோக்கில் மாந்தரின் அகப்புற வாழ்வை உள்ளடக்கி பொருளதிகாரத்தை வகுக்க, வள்ளுவரோ சமூக வாழ்வுசார் அறமிகு அறிவு நெறியாக தனது பொருளதிகாரத்தை வகைப்படுத்துகின்றார். இதன் வழியே பொருள் என்ற சொல் தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் வேறுபட்டு பொருள் தருவதை உணரலாம்.
தனி மானுட வாழ்வுக்குரிய நெறிமிகு அறிவுரைகளை அறத்துப்பாலில் தொகுத்து கூறிய வள்ளுவர் சமூகஞ்சார் வாழ்வுக்குரிய அறிவுரைகளை பொருட்பாலில் கூறுகின்றார். இவ்விரு தளங்களிலும் அறஞ்சான்ற புற வாழ்வை நிலைபெறத் தொடர வேண்டுமெனில் நெறிசான்ற அகவாழ்வும் அழகுற அமைந்திருத்தல் வேண்டும். அகத்தே அகவாழ்வு சிறந்திருப்பின் புற வாழ்வு பிறர் வியக்கச் செழுமையுறும் என்பதே இயல்பு. எனவேதான் வள்ளுவர் தொல்காப்பியம் தழுவிய அகச்சிந்தனைகளை மாந்தருக்குரிய அக ஒழுக்கங்களாக, அகத்துள் வற்றாத இன்பத்தை அள்ளித் தரவல்ல அக அறங்களாக அறிவுறுத்துகின்றார். ஆக தொல்காப்பியம் அகத்திணை மரபுகளை இலக்கணமாக கருத திருவள்ளுவர் அவற்றை அக அறங்களாக கொண்டே இன்பத்துப்பாலை யாத்திருக்கின்றார் என கொள்ளலாம். திருக்குறள் தொல்காப்பிய பொருளிலக்கணத்தின் வழிநூலோ தழுவலோ அல்ல. அகஞ்சார் ஒழுக்கங்களுக்குரிய மரபுகளை மட்டுமே எடுத்தாண்டதொரு நயமிகு அகவிலக்கியம். இந்த வேறுபாட்டின் அடிப்படையில் இன்பத்துப்பாலை அணுகும் போது வள்ளுவர் எத்துணை நுட்பமாக தொல்காப்பிய அகத்திணை மரபுகளை கையாண்டுள்ளார் என்பதை அறிய முடியும். திருக்குறளில் அகத்துறை ஒழுக்கம். மாந்த வாழ்வின் அகப்புற ஒழுக்கங்களை மேம்படுத்துவதே வள்ளுவத்தின் தலைசான்ற இலக்கு. தொல்காப்பியம் போன்று அகத்திணை மரபுகளுக்கு விளக்கமும் இலக்கணமும் கூறுவது குறளின் நோக்கமன்று. ஐவகை திணைகளையும் அவற்றினுள் மாறுபட்டும் ஒன்றியும் தோன்றும் கரு முதல் உரிப்பொருள்களை எடுத்துரைப்பதுவும் வள்ளுவத்தின் வழியன்று. அனைத்து திணைகளுக்கும் பொதுவான வாழ்நாள் தோறும் ஓருயிர் தன் காதல் செல்லுதற்குரிய மறுபாலுயிரை தானே தேர்ந்து கொள்ளும் இயற்கை நெறி எனப்பட்ட களவொழுக்கமும் கற்பு நெறியும் வெளிப்படுத்தும் அறஞ்சார் பண்புகளே காமத்துப்பாலின் பேசுபொருளாகின்றன. களவின் வழி ஒன்றிய உள்ளங்களுக்கு காதல் அறத்தை புகட்டும் நோக்கிலேயே தொல்காப்பியம் சுட்டிய பலவற்றை விடுத்தும் சிலவற்றை புகுத்தியும் அகவியல் அதிகாரங்களை படைத்துள்ளார். அவற்றை சுருக்கமாக வள்ளுவர் வழிநின்று நோக்குவோம். தகையணங்குறுதல். வள்ளுவரின் காமத்துப்பாலை உற்று நோக்கின் இரு தலைமை கதைமாந்தரை மட்டுமே கொண்ட களவு கற்பு என்ற தளங்களில் அமைந்த உணர்ச்சி வழிபட்ட காட்சிகளின் தொகுப்பு எனலாம். வள்ளுவர் களவெனும் காதல் தளத்திலிருந்து காட்சிகளை தொடங்கி விடுகின்றார். அகவொழுக்கத்துக்கான விதை முளையுறும் முதற்களம் இது. விழிவழி ஊடுருவியதோர் அழகு, அகத்திடை ஏற்படுத்தும் இன்பம் கலந்ததொரு துன்பமே தகையணங்குறுதல் காமத்துப்பாலின் முதல் அதிகாரம். தொல்காப்பியர் காட்சி, ஐயம், ஐய நீக்கம் என்பவற்றை தனித்தனியாக கூறுகின்றார். இவற்றை உள்வாங்கிய வள்ளுவர் இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து மிக நுட்பமாக இலக்கிய நயம் சிறக்க தகையணங்குறுதல் என்ற அதிகாரத்தை படைத்து விடுகின்றார்.
காட்சியின் வழியே சிந்தையில் வடிவுரு கொள்ளும் நங்கையின் எழிலும் அவ்வெழில் அகத்திடை விளைவிக்கும் உணர்வுகளுமே 10 குறள்களினதும் குரலாக இருக்கின்றன. ஒத்த கிழவனும் கிழத்தியும் என்று தொல்காப்பியர் கூறுகின்ற 10 ஒத்த இயல்புகள் எவற்றையும் வள்ளுவர் சுட்டவில்லை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்றவருக்கு இந்த 10 பொருத்தமும் பொருந்தாதே. தொல்காப்பியர் சுட்டும் காட்சியை அடுத்து வரும் ஐயம் இருவகைத்தானது. ஒன்று உள்ளத்தூறும் அன்பு பெருக்கால் பண்பட்டதாய் தோன்றும் காதல் உணர்வின் வழி நிற்பது. மற்றையது பண்படா தன்மை கொண்டு பால் உணர்வின் கீழான நிலையில் தோன்றுவது. வள்ளுவர் காட்டும் காதல் தலைவன் பண்பட்டு மேம்பட்ட காதல் உணர்வு மிக்கவனாகவே காட்டப்படுகின்றான். அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு என்ற குறளுக்குள் காட்சி ஐயம் ஐய நீக்கம் என்ற தொல்காப்பியத்தின் களவின் தொடக்க நிலைகளை காணலாம். குறிப்பறிதல். உள்ளத்தே வந்தமர்ந்துவிட்ட நங்கைக்கு தன் குறிப்பை தெரிவிப்பதுவும் அவள் குறிப்பை அறிவதுமே அடுத்த படிநிலை. இதனை தொல்காப்பியர் நாட்டம் இரண்டும் அறிவுடம் படுதற்கு கூட்டி உரைக்கும் குறிப்புரையாகும் என்கின்றார். நாட்டம் என்பது காதல் வயப்பட்ட தலைவனதும் தலைவியினதும் மன வழிபட்ட கண்களின் செயல். விழிகளே குறிப்பை அறியவும் அறிவிக்கவுமான வாயில்கள். குறிப்பை நாடி காண்பதால் நாட்டம் எனப்பட்டது என்பார் இளம்பூரணர். விழிகளால் பேசும் ஒருவர் குறிப்பை மற்றவர் புரிந்து இயைந்தால் மட்டுமே காதல் களம் உயிர் பெறும். இல்லையேல் கைக்கிளை என்பதோடு நீட்சியற்று நின்றுவிடும். குறிப்பே குறித்தது கொள்ளுமாயின் ஆங்கவை நிகழும் என்பனார் புலவர் என தொல்காப்பியர் கூறியதையும் உள்வாங்கிய வள்ளுவர் விழிகளால் பேசி குறிப்புகள் உணரப்பெற்று இருவர் அறிவும் உடன்பட்டு உயிர் பெறும் காதலின் தொடக்கத்தை அழகுற தொகுத்தளிக்கின்றார். இவ்வதிகாரத்தில் வள்ளுவரின் இலக்கிய கற்பனையும் நயமும் உச்சம் தொடுகின்றன. இருநோக்கு இவள் உண்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய் மருந்து என்று தொடங்கும் வள்ளுவர் கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல என்று அதிகாரத்தை நிறைவு செய்கின்றார். தொல்காப்பியரின் இரண்டு நூற்பாக்களை மூலமாக கொண்டு வள்ளுவர் விழிமொழியின் ஆழப் பொருளை விளக்கியதோடு காதலர்களுக்கும் பிற்கால இலக்கிய படைப்பாளிகளுக்கும் வழிகாட்டியிருக்கின்றார். மெய்யுறு புணர்ச்சி. தொல்காப்பியம் கூறும் களவு கோட்பாட்டில் புணர்ச்சி சிறப்பிடம் பெறுகிறது. உள்ள புணர்ச்சியும் மெய்யுறு புணர்ச்சியும் கள்ள புணர்ச்சியுள் காதலர்க்கு உரிப என்பதே புணர்தல் பற்றிய தொல்காப்பிய கொள்கை. உள்ளத்தில் ஊற்றெடுத்த அன்பு பெருக்கினால் தான் அவள் என்ற வேற்றுமையின்றி இருவரும் ஒருவராகி ஒழுகுகின்ற உள்ள புணர்ச்சியே முதன்மையானது. உள்ள புணர்ச்சி முழுமை பெற்ற பின்னரே மெய்யாகிய உடல்கள் இணையும் புணர்ச்சி தோன்ற வேண்டும் என்கின்றார் தொல்காப்பியர். உள்ள புணர்ச்சியின்றி மெய்கள் கூடுமானால் அது அன்பின் ஐந்திணை என்ற வரம்புக்குள் உள்ளடங்காது. மனமொப்ப இயங்கினால் மட்டுமே அது களவொழுக்கம். களவொழுக்கத்தின் போதும் திருமணம் நடைபெறுதல் உண்டு. திருமணம் இருவகைப்படும் என கூறும் தொல்காப்பியர் வெளிப்பட வரைதல் படாமை வரைதல் என்று ஆயிரண்டென்ப வரைதல் ஆறே என்ற நூற்பாவினால் விளக்குகின்றார். வெளிப்பட்டு திருமணம் செய்தல் ஒரு வகை, மற்றையது வெளிப்படாது திருமணம் செய்தல் என குறிப்பிடுகின்றார். அதாவது களவு வாழ்வில் தோன்றும் மனமொத்த இணைவை திருமணம் என்றே குறிப்பிடுகின்றார். பொதுவாக காதலர் இருவரும் தனித்து சந்திக்கும் போது இருவரும் கணவன் மனைவி என தமக்குள் ஒரு உடன்பாட்டுக்கு உட்பட்ட பின்னரே களவொழுக்கத்தில் ஒழுகிச் செல்கின்றனர். இதனால் பண்டை தமிழ் சமூகத்தில் காதலற்ற மனவாழ்வு பெரிதும் இருக்கவில்லை என்றே கருதலாம். அறிவுடம்பட்டு உள்ளத்தால் ஒன்றி ஒழுகிய பின்னர் மெய்யுடம் படுதலை திருக்குறளும் ஏற்கிறது என்பதற்கு புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரமே சான்று. இவ்வதிகாரத்தில் இடம்பெறும் மென்தோள் துயில், அரிவை முயக்கு, வழியிடை போழா படா முயக்கு போன்ற தொடர்களால் மெய்யுறு புணர்ச்சியை வள்ளுவம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்ற முடிவுக்கு வரலாம். தலைவன் தலைவி இருவருக்குமான அக ஒழுக்கத்தினை நாடக காட்சிகள் போன்று களவு கற்பு நெறிகளின் வழியே நகர்த்தும் வள்ளுவத்தின் ஒழுங்கமைவில் மெய்யுடம் படுதல் ஒரு அங்கமாகவே அமைந்து விடுகிறது. இடந்தலைப்பாடு பகல் இரவு கூட்டங்கள். காட்சியின் பின் ஐயுற்று ஐயம் நீங்கி நாட்டத்தின் வழியே குறிப்பறிந்து கூடியதன் பின்னர் மீண்டும் மீண்டும் சந்தித்து கூடுவதையே தலைமக்கள் விரும்புவர். இதனை இடந்தலைப்பாடு என இலக்கணம் கூறுகின்றார் தொல்காப்பியர். பகற்குறி ஊரின் மதிப்புறத்தேயும் இரவுக்குறி மனையின் அருகாமையிலும் இடம்பெறக்கூடியன என்கின்றார் தொல்காப்பியர். இவ்விடங்களில் தலைமக்கள் பலவாறாக பேசி மகிழ்வர். வள்ளுவர் இடந்தலைப்பாட்டு களங்களை இலக்கிய உத்திகளை கொண்டு சிறப்புற கையாண்டிருக்கின்றார். தலைமக்கள் சந்திக்கும் போது தலைமகன் தலைமகளின் நலத்தை புனைந்துரைத்து மகிழ்கின்றார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம் என்கின்றார். காதல் சிறப்புரைக்கும் பகுதியில் தலைமக்கள் இருவருமே பேசுகின்றனர். கருமணியின் பாவாய் நீ போதாய் யாம் வேளும் திருநுதற்கு இல்லை இடம் என்று தலைமகனும், நெஞ்சத்தார் காதலர் அவராக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேவாக்கு அறிந்து என தலைமகளும் காதல் சிறப்புரைக்கின்றனர். தொல்காப்பிய களவொழுக்கத்தில் தலைமகள் பேசுமிடம் மிக குறைவு. ஆனால் திருவள்ளுவரின் தலைமகன் 5 குறளிலும் தலைமகள் 5 குறளிலுமாக ஒத்த அளவில் காதல் சிறப்பை கூறுகின்றனர். காமத்துப்பால் நாடக காட்சிகளை போன்று நகர்வதற்கு மேற்கூறப்பட்ட இரு அதிகாரங்களும் உகந்த சான்று.
பாங்கன் கூட்டம், தோழியிற் கூட்டம். தொல்காப்பியத்தின் அகவொழுக்க அமைப்பு முறை இலக்கண நோக்கிலேயே வகுக்கப்பட்டது என்பதை முன்பே கூறியிருந்தோம். புணர்தலுக்கு பின்னர் காதலர் மீண்டும் கூடுவது இடந்தலைப்பாடு என குறிப்பிடும் தொல்காப்பியம் சந்திப்புகள் தொடர்வதற்கான வாயில்களையும் குறிக்கின்றது. பாங்கன் எனப்படும் தோழனும் தோழியுமே களவு காலத்தில் வாயில்களாக இயங்குவர். இவ்விரு வாயில்கள் குறித்தும் தொல்காப்பியம் விரிவாக பேசுகிறது. ஆனால் திருவள்ளுவர் கூறும் அகவொழுக்க நிகழ்ச்சிகள் தலைமாந்தரை சுற்றியே நிகழ்கின்றன. அவர்களின் உணர்வும் உரையுமே வள்ளுவரின் இலக்கிய ஓட்டத்துக்கு உயிராகி விடுகின்றன. எனினும் சில குறள்களை தோழி கூற்றாக கொள்ளலாம் என மணக்குடவர் குறிப்பிடுகின்றார். ஆயினும் பிறர் அவற்றை தலைமகள் கூற்றாகவே கருதுகின்றனர். மடல் அலர் களவு வெளிப்பாடு. இன்பத்துப்பாலின் முதல் 6 அதிகாரங்களும் களவொழுக்க நிகழ்ச்சிகளை அளவோடும் அழகோடும் இயைபொழுங்கோடு உணர்த்துகின்றன. களவு நீடித்துச் செல்லல் அறமும் அன்று, இலக்கிய மரபும் அன்று. 2 திங்களுக்குள் களவு வெளிப்பட்டு கற்பொழுக்கத்தோடு தலைமக்கள் மணவாழ்வு தொடர வேண்டும் என்பதே தொல்காப்பிய விதி. அக உணர்வுகளை இலக்கிய உணர்வோடு படைத்துச் செல்லும் வள்ளுவரின் முதலாம் அங்கம் முதல் 6 அதிகாரங்கள் என கருதின் இரண்டாம் அங்கம் அடுத்து வரும் ஈரதிகாரங்களுமே. களவொழுக்கத்துக்கும் கற்பு நெறிக்கும் இடையே தொடர்பொழுங்கை பேணிச் செல்வதற்கு வாயில்கள் தேவை. களவொழுக்கம் என்பது கையில் பொத்தி பிடித்திருக்கும் மணலை போன்றது. எவ்வழியாயினும் வெளிப்படவே செய்யும். வாயில்கள் வழியாக களவை வெளிப்படுத்தும் போது தலைமகளின் பெற்றோர் மணத்துக்கு ஒப்புதல் வழங்காது தீச்செறித்தல் போன்ற வீட்டுக்காவல் வாயிலாக தலைமகளை தடுக்கும் போது காதலன் தான் மடலேறி காதலை ஊருக்கு வெளிப்படுத்துவேன் என்பான். இவ்வாறு நிகழ்வது ஐந்திணை மடல் எனப்படும். இதன் வழியே காதல் கைகூடி மணத்தில் முடிவதும் உண்டு, முடியாது போவதும் உண்டு. தோழி நீக்கலின் ஆகிய நிலைமையும் நோக்கி மடன்மாகூறும் இடனுமாறுண்டே என குறிப்பிடுகின்றார் தொல்காப்பியர். திருக்குறளின் நாணத் துறவுரைத்தல், அலர் அறிவுறுத்தல் என்ற இரு அதிகாரங்களும் களவு வெளிப்பாட்டை கருத்திற்கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. திருமணத்துக்கான தடை ஏற்படும் நிலையில் நாணத்தை துறந்து தலைமகன் மடலேறவும் அதனால் தலைமகளின் களவொழுக்கம் உலகறியும் நிலை ஏற்படவும் இருவரும் துணிவர். இதனை காமம் உழந்து வருந்தினர்க்கு ஏம மடல் அல்லது இல்லை வலி என கூறுகின்றார் வள்ளுவர். களவொழுக்கத்தில் பெற்ற இன்பத்தை திருமணத்தின் வழியே நிலையாகப் பெறுவதற்கு தடை ஏற்படுமாயின் மடலேறுவது ஒன்றே உற்றதொரு வழி என்பது இதன் பொருள். வள்ளுவரின் குறிக்கோளும் தொல்காப்பியத்தை பின்பற்றியே அமைகிறது. களவொழுக்கம் கற்பு நெறியில் நிலைபெற வேண்டுமாயின் வெளிப்பட்டேயாக வேண்டும். வெளிப்பாட்டு வழிகளில் ஒன்றான மடலேறுதலையும் அவ்வுணர்வு தலைமக்களுக்கு ஏற்படுத்தும் உள்ள துயர்களையும் நாணத் துறவுரைத்தல் என்ற அதிகாரம் அழகுற கூறுகின்றது. தலைமக்களின் களவொழுக்கத்தை அறிந்த ஊரார் பழிச்சொற்களை பலவாறாக கூறத் தொடங்குவர். இது அம்பல், அலர், கவ்வை என மூவகைப்படும். அம்பல் என்பது ஊரார் ஒருவருக்கு ஒருவர் மறைமுகமாக சைகை வழியாக கூறிக்கொள்வது. அலர் என்பது சொல் வழியாக மறைமுகமாக தூற்றிக் கொள்வது.
கவ்வை என்பது சொற்களால் வெளிப்படையாக தூற்றிக் கொள்வது. அலரின் முகிழ்நிலை அம்பல் எனில் முதிர் நிலை கவ்வை. மடலேறிய பின்னரோ அல்லது மறைந்தொழுகிய களவொழுக்கம் பிறர் விழி வழியே வெளிப்பட்ட பின்னரோ ஊருக்குள் அலர் இயல்பாகவே எழும். ஊரார் பெற்றோர் செவி உணரும்படியாகவே பேசத் தொடங்குவர். ஊருக்குள் உலாவரும் அலர் தலைமக்களுக்கு ஏற்படுத்தும் துயரையும் உறுதியையும் அலர் அறிவுறுத்துதல் என்ற அதிகாரம் விளக்குகிறது. நெய்யால் எரி நுதிப்போம் என்றற்றால் கவ்வையான் காமம் நுதுப்போம் எனல். பழிச்சொல் என்ற அலரால் இக்காதலை அழித்து விடலாம் என்பது விளக்கை அணைப்பதற்கு நெய்யை ஊற்றுவதைப் போன்றதாகும் என்பதே வள்ளுவர் காட்டும் தலைமக்கள் கூற்று. வள்ளுவர் காட்டும் தலைமகன் கவ்வை என்ற பழிச்சொல்லை விரும்புகிறான். ஊராரின் சொல்லானது அவளோடு இணைவது போன்ற இன்பத்தை தருவதாக அவன் உணர்கின்றான். அலர் ஏற்படுத்தும் பிரிவு அன்பின் பிணைப்பை வலுமிக்கதாக்குகிறது, ஆர்வத்தை தூண்டுகிறது என்பதை தொல்காப்பியர் அலரின் தோன்றும் காமத்தின் சிறப்பே என்றும் வள்ளுவர் கவ்வையாற் கவ்விது காமம் என்றும் குறிப்பிடுகின்றனர். தொல்காப்பியம் தோழி என்ற துணையை முன்னிறுத்தி வரைவு கடாவுதல், இயன்பட மொழிதல் போன்ற நிகழ்வுகளை இலக்கண நெறியாக வகுத்துரைக்கிறது. திருக்குறள் இலக்கிய வழி நின்று தலைமக்களின் அக உணர்வுகளுக்கே பேரிடம் வழங்குவதால் வள்ளுவத்தில் தோழி என்ற துணைநிலை எங்கும் சிறப்பிக்கப்படவில்லை. நன்றி.